நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னடி, என்ன பிரச்சனை?
பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லையே,
அதான் உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது ஏதோ குழப்பம்னு. என்னன்னு சொல்லு.
சின்ன பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
அழகர் இன்னைக்கு எங்க அண்ணனை பார்த்து நாங்க காதலிக்கிற விஷயத்தை பத்தி சொல்ல போறான்.
ஐயோ, என்னடி இத போய் சின்ன பிரச்சனைங்கிற?
அப்ப பெரிய பிரச்சனையா?
உலகமாக பிரச்சனைடி இது. எதுக்கு உனக்கு இந்த தேவையில்லாத வேலை?
இல்லடி, ஒரு பக்கம் இவனையும் ஏத்துக்க முடியல, இன்னொரு பக்கம் அண்ணனையும் ஏமாத்துற மாதிரி உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. இவ்வளவுதானே மேட்ரு, உங்க அண்ணனை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டான்.
எதுக்குடி இந்த விபரீத விளையாட்டு?
இல்லடி, நல்லதோ கெட்டதோ இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும்ல.
பிரச்சனை முடிவுக்கு வருமா இல்ல உங்க காதலே முடிவுக்கு வருமா?
தெரியல,
கோவத்துல உங்க அண்ணன் சதக்குன்னு கத்தி எடுத்து அழகர் ஒரு குத்து குத்திட்டா?
அண்ணன் அப்படி பண்ணாதன்னு நினைக்கிறேன். அழகர் எனக்காக உசிரியே கொடுக்கணும்னு வந்தவன், தப்பா எதுவும் நடக்காது.
எதுக்கு முதல்ல அவனுக்கு ஒரு போனை போடு.
ஃபோன் பண்ணி என்ன சொல்லணும்?
ஒரு மண்ணாங்கட்டியும் சொல்ல வேணாம். அவன் போனை எடுத்தானா அவனுக்கு ரெண்டு கையும் இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஃபோன் எடுக்கலன்னா
உங்க அண்ணன் கைய வெட்டிடுச்சு, அதனால போன் எடுக்கலன்னு அர்த்தம்.
ஏய் வாய் வச்சு சும்மா ரெடி. அண்ணா ஒத்துக்குச்சு நினைக்கிறேன். ஒன்னும் ஆகாம வந்து நிக்கிறான்.
மண்ணாங்கட்டி அவனுக்கு ஒன்னும் ஆகலன்னா உன் அண்ணன் கிட்ட எதுவும் சொல்லலன்னு அர்த்தம்.
அழகர் என்னாச்சு என்னன்னு சொல்லு.
ஒன்றும் இல்லை, உங்கள் அண்ணன்ட்ட விஷயத்த சொல்ல போகிறேன். அதான் கடைசியாக அவனை ஒரு வாட்டி பார்த்துட்டு போகலான்னு.
என்ன சிரிப்பு?
அது கஷ்டம் வரும்போது சிரிக்கணும்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார்ல, அந்த சிரிப்பு.
நீயும் அழகரோட போறியா?
பின்ன
பரவாயில்ல, நீ தைரியமான ஆள் தான்.
இதுல என்ன தைரியத்துக்கு இருக்குது? மாப்பிள்ளைக்கு ஒரு கஷ்டம்னு சொல்லி ஒரு 5000 ரூபா கடன் வாங்குறதுக்காண்டி மாமா கிட்ட கேட்க போறான். கூட நான் போகாம வேற யார் போவா?
ஐயோ கத்தி, உனக்கு விஷயமே தெரியாதா?
என்ன?
அழகர் ஆண்டாளோட அண்ணனை பார்க்க போறது கடன் கேட்கறதுக்காக இல்ல,
அப்புறம்
பொண்ணு கேட்கறதுக்காக.
ஓஹோ, என்னங்க சொல்றீங்க?
சத்தியமா.
சிச்சி, பொண்ணு கேட்க எப்படிங்க தனியா போவான்?
அதுக்குதான் உங்களை கூட கூட்டிட்டு போறாரு.
மாப்பிள
டேய், நண்பர் இருக்கிறப்ப நான் எதுக்குடா பயப்படணும்?
கண்டிப்பா பயப்படணும்டா. உன்ன மாதிரி நண்பன் ஒருத்தன் கூட இருக்கும்போது ஒருத்தனுக்கு இல்ல, ஊர்ல இருக்க எல்லாருக்கும் பயப்படணும்.
டேய், ஒரு 5 நிமிஷம் அமைதியாடுறா, நம்ம வண்டியில் போகும்போது பேசிக்கலாம். ஆண்டல.
ம், சொல்லு, பயமா இருக்கா?
சீச்சி, பொண்ணு கேட்கறதுல எனக்கு பயம்லாம் இல்லை, சின்ன தயக்கம் தான்.
என்ன ரஜினி மாதிரி சொல்ற?
இல்லை ஆண்டாளு, உங்கள் அண்ணன் அடிச்சிருவார், வெட்டிடுவார், குத்திடுவாருலாம் பயம் இல்லை. கத்தியாரோடுக்கெல்லாம் பயந்துருந்தேன்னா அன்றைக்கி உன்னை காப்பாற்றிருக்க முடியாது. ஆனால் மாமா என்னை பார்த்து, டேய் மாப்பிள்ள, உன் மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சுருந்தேன், இம்புட்டு நம்பிக்கை வச்சுருந்தேன்னு சொன்னால் என்னை ஏமாத்திட்ட அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டால் அவ்வளோதான் செத்தேன். என்ன ஆண்டாள் பார்க்குற?
கண்டிப்பா அண்ணன் கிட்ட சொல்லணுமா?
என்ன நீ அன்னைக்கு சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பேக் அடிக்கிற?
எனக்கு பயமா இருக்கு அழகர்.
உனக்கு என்ன பயம்?
உனக்கு இருக்க அதே பயம்தான். ஏன் ஆண்டாள் இப்படி பண்ணன்னு அண்ணன் என்கிட்ட கேட்டா?
உங்கள் அண்ணன் அப்படி கேட்க மாட்டார்.
புரியல.
ஆண்டாள், உங்கள் அண்ணனை நான் பார்க்குறப்போ நான் உன்னை லவ் பண்ணேன்னு மட்டும்தான் சொல்லுவேன். உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்ற விஷயத்தெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஏன்?
ஒரு வேளை உங்கள் அண்ணன் டென்ஷன் ஆனால் அது என்னோடய போட்டும்.
இது நியாயம் இல்லை அழகர். அண்ணனை பொறுத்த வரைக்கும் இது தப்புன்னு தோணுச்சுன்னா அந்த தப்பு பண்ணதுல எனக்கும் பங்கு இருக்கு தானே?
இல்லை ஆண்டாள், ஒரு நண்பனை துரோகியாக அவங்க அண்ணன் நினைக்கிறது ஓகே, ஆனால் உன்னை ஒரு தப்பான பொண்ணாக யோசிக்கக்கூடாது. நான் ஓவராக வைக்கிறேன்னு நினைக்காத. என்னமோ எனக்கும் அதான் சரின்னு படுது. உங்கள் அண்ணன் சம்மதிச்சா பிரச்சனை இல்லை, உங்கள் அண்ணன் கோவப்பட்டா அந்த கோவம் என்னோட போய் முடியட்டும். வரேன் ஆண்டாள்.
I love you. எனக்கு உன்னை பிடிச்ச மாதிரி எங்க அண்ணனுக்கும் உன்னை பிடிக்கும்.
இல்லை ஃப்ரெண்டா
மாப்பிள்ளையா உன்னை பார்க்கணும்.
போயிட்டு வரேன்.
ம்.
போலாமா?
என்ன மாப்பிள்ள அவங்ககிட்டலாம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு என்கிட்ட மட்டும் போலாமான்னு கேட்குற?
உண்மை சொன்னா நம்ம திரும்பி வருவோம் நம்பிக்கை இல்லைடா. நான் எங்கே போனாலும் என் கூடயே வரியாடா, அங்கே போனாலும்
மாப்பிள்ள, முடிச்சவைக்கு கேப் மாதிரி மொல்ல மாதிரி பக்கிரிசாமி இவங்களெல்லாம் நான் தனித்தனியாக பார்த்துருக்கேன். மொத்தமாக இப்போதான்டா ஒரே இடத்துல பார்க்குறேன்.
வாடா.
மாப்பிள்ள, உன் ஆள்கிட்ட நீ பாய் சொல்லிட்ட, என் ஆள்கிட்ட நான் பாய் சொல்ல வேண்டாமா?
ஆமாம்மா, இதான் கடைசியாக சொல்லுவேன்னு நினைக்கிறேன். போய் சொல்லிடு போ.
தேனு,
சொல்லுங்க.
நடக்க போகிற காதல் யுத்தத்தில் இன்கேஸ் எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா உனக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு கத்தின்னு பேர் வைப்பியா?
கத்தின்னு எப்படி பேர் வைக்கிறது?
ஏன் நான் வச்சுக்கலையா? கத்தி குரோசன்னு வச்சுக்க.
ஒருவேளை பொம்பளை புள்ளையா பிறந்துட்டா?
அடி பாவி, ஒன்றும் ஆகாது போயிட்டு வாங்கன்னு சொல்லுவேன்னு பார்த்தா பொம்பளை குழந்தை பிறந்தா என்ன பண்ணுறதுன்னு கேட்குற.
ஒன்னும் ஆகாதுங்க. அவங்க அடிக்க ஆரம்பிக்கும் போது நீங்க ஓடி வந்துருங்க.
இப்போ சொன்னியே, இது 1000த்துல 2வது வார்த்தை. எப்படி ஓடியாரன்னு மட்டும் பாரு. நீ கூப்பிட்டாமா வர்றேன்.
ம்.
கதவு சாத்திக்குங்க, திருட்டு அதிகமாக இருக்குது.
போயிட்டு வரேன்.
பாய்டா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
போகாதே போகாதே என் கனவா, பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன்.
என்னடா கத்து மிமிக்ரியெல்லாம் பயங்கரமா பின்ற.
எது? டேய், பயத்தில் ஒருத்தன் பாடிக்கிட்டு இருக்கேன், மயில்சாமி மாதிரி மிமிக்ரி பண்றேன்னு பாராட்டிக்கிட்டு இருக்க. ஏண்டா ஒருத்தன் வண்டியில ஏறுனதே சோக பாட்டா பாடிக்கிட்டு இருக்கேன், உனக்கு கொஞ்சமாச்சும் ஒரு இது இருக்காடா?
டே, துணிஞ்சவனுக்கு தூக்கு மாட்டியும் பஞ்சு மெத்தடா.
அது துணிஞ்சவனுக்குலடா, நான் துணைக்கு வந்தவனடா.
டேய், காதலுக்காக உசுறு கொடுக்குறது தப்பு இல்லடா.
தப்பு இல்லதான், அது அவன் அவன் காதலுக்கு அவன் அவன் கொடுக்கணும். உன் காதலுக்கு ஏன் உசுரை கொடுத்துட்டு என் காதலுக்கு நான் என்னடா பண்ணுவேன்?
டே, அப்போ ஒரு நல்ல ஃப்ரெண்டா புடி.
ஒரு பேச்சுக்காகவாது என் காதலுக்கு உன் உயிரை கொடுத்தனா உன் காதலுக்கு என் உயிரை கொடுப்பேன்னு சொல்றானா பத்தியா?
இல்லடா, என் காதலுக்கு நீ உசுறு கொடுத்தேன்னு வையேன், என் காதல் சக்சஸ் ஆகும், கல்யாணமும் நடக்கும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கட்டின பொண்டாட்டிய கடைசி வரைக்கும் காப்பாற்றணும்ல, பொறுப்பு வந்துடும்ல, அப்புறம் எப்படி அவங்களுக்கு உசுறு கொடுக்க முடியும்?
எங்க ஆத்தா கிளம்போதே சொல்லிச்சு, படியில கால் தடுக்குதுடா, ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு போடான்னு. கேட்டனா? கேட்கல. எய்த்து விட்டு சுருட்டு கிழவன் இன்னைக்கு கிளம்புறப்போ அபசகுணமா எங்க போறேன்னு கேட்டான். நான் பெறப்பட்டு திரும்பும்போது எய்த்து விட்டு ஆயா வெள்ளச்சேலையோட வந்து நின்னுச்சு. வழக்கம் போல என்னைய பார்த்து லொல்லு லொல்லுன்னு கலைக்கிற சுப்பிரமணி இல்ல நம்ம சுப்பிரமணி அப்படின்ட்டுருச்சு. இப்படி ஆல் சிம்டம்ஸையும் அசால்ட் பண்ணிட்டு இப்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
டே, அதெல்லாம் மூட நம்பிக்கைடா.
எப்படி சொல்ற?
டேய், ஒண்ணுமே நடக்காது, பார்த்துட்டே இரு.
ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா
அதுக்கப்புறம் அதை பார்க்கறதுக்கு நீ இருக்க மாட்டியே.
இந்த லாஜிக் எனக்கு புரியவே இல்லை மாப்ள.
அதாவது மரணத்தை கண்டு எனக்கு பயமில்லை.
ஓ, கவிதை நிலையில சொல்றீங்க.
ஆமா,
சொல்லுங்க.
மரணத்தை கண்டு எனக்கு பயமில்லை. ஏனென்றால் நான் உயிருடன் இருக்கும்போது அது என்னிடம் வரப்போவதில்லை. ஆனா வரும்போது எனக்கு ஒன்றும் தெரிய போவதில்லை.
ஏன் மாப்ள உனக்கு பயமே இல்லையா மாப்ள?
யாரா சொன்னா உள்ள கொலையெல்லாம் நடக்குதுடா.
ஓ, அதை மறைக்க தான் இப்படி காமெடி டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கியா?
டேய், சுடுகாடு வழியா போறப்போ சத்தமா பாடிட்டு போறது தைரியம் இல்லடா, பயம்.
புரியுது மாப்ள, புரியுது.
நீ எதுக்கு இப்ப பெருமூச்சு விடுற?
இல்லடி, நீயாச்சும் ஆள்கிட்ட I love you சொல்லிட்ட, நான் என் ஆள்கிட்ட அது கூட சொல்லலையே. என்னடி முறைக்கிற? பாவமா பாத்துட்டு அந்த மனுஷன் போறப்போ போகுதே போகுதேன்னு மனசுக்குள்ள பாட்டு சத்தம் கேட்டுச்சு.
கேக்கும் கேக்கும்.
ஏண்டி, என் காதல்லாம் உனக்கு அவ்வளவு சாதாரணமா போச்சா?
அது இல்லடி, பலாப்பழம் திருடினவனுக்கே என்ன தண்டனைன்னு தெரியலையா? சைட்ல நீ வேற எலுமிச்சை பழம் திருடனு ஆஜராவற.
உன் காதல் பலாப்பழம், என் காதல் எலுமிச்சம்பழமா?
ஏண்டி கொஞ்சமாவது இருக்கா உனக்கு? நானே என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பயந்துட்டு இருக்கேன், நீ வேற நடுவுல காமெடி பண்ணிட்டு இருக்க. ஐயோ அண்ணன்
எடுத்து பேசுடி, எடுத்து பேசுடி.
பயமா இருக்குடி.
அப்பிருவேன். பண்றதெல்லாம் பண்ணிட்டு பயமா இருக்காம்ல, எடுத்து பேசுடி.
ஹலோ சொல்லுண்ண. நான் தேனி வீட்டுல தான் இருக்கேன். என்னண்ண, ஏதாவது பிரச்சனையா? இல்ல இல்ல, சும்மா தான் கேட்டேன். இல்லண்ண, எப்பவுமே அனாவசியமா ஃபோன் பண்ண மாட்டியே, அதான் கேட்டேன். சரிண்ணே சரிண்ணே. இல்லண்ணே, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. சரிண்ணே. அண்ணா, உன்னை தேடி யாராவது வந்தாங்களா? இல்ல இல்ல, வீட்ல இருந்து கிளம்பும் போது யாரோ விசாரிச்சாங்க, நீ வீட்ல இல்லைன்னு சொன்ன, அதனாலதான் கேட்டேன். சரிண்ணே.
ரொம்ப சொதப்பிட்டேனா?
சொதப்புறதா? இன்னும் ஒரு நிமிஷம் பேசியிருந்தா நீயே நீ லவ் பண்றத உங்க அண்ணன் கிட்ட சொல்லியிருப்ப.
என்னன்னே தெரியல. அண்ணன் வாய்ஸ கேட்டாலே எனக்கு பொய் சொல்ல வரல.
என்ன நடக்கும்?
சத்தியமா சொல்றேன், தெரியல.
கடவுளே, நீதான் ஆண்டாளோட அண்ணனுக்கு பொறுமையும் நிதானமும் கொடுக்கணும்.
கத்தி, go to the temple, talk to the uncle.
ஆ என்ன டாக்டர் அங்கிளோ கூத்தால ஜோஸ்தியர் அப்போவே சொன்னான், கோயிலில் தான் எனக்கு கண்டம்னு. தான் கால பரமேஸ்வரி என்னைய மட்டும் காப்பாத்திரு.
வாடா. என்னடா கத்தி, மாமா வந்துட்டு போயிருப்பாரா இல்லை இனிமேல் தான் வரப்போறாரா?
ஆ டாஸ் போட்டுருமா?
டேய், டென்ஷனான நேரத்தில் நீ வேற ஏன்டா? சரி போடு, பூன்னா போயிட்டாரு, தலைன்னா வருவார்.
சத்தியமாக 10 பைசா கிடையாது.
டேய் ஏ எங்க சாமி மாமா வந்தாரு?
காலையில வந்துட்டு போயிட்டாரு.
அப்பாடா தப்பிச்சேன்.
கோயிலுக்கு வந்துட்டு நேராக மில்லுக்கு தான்டா போயிருப்பாரு. சரி வா போய் பார்ப்போம்.
ஏ அழகர் BA BL ஏன்டா அப்படி பண்ற?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆண்டாள், உங்கள் அண்ணனை நான் பார்க்குறப்போ நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு மட்டும்தான் சொல்லுவேன். உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்ற விஷயத்தெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஏன்?
ஒரு வேளை உங்கள் அண்ணன் டென்ஷன் ஆனா அது என்னோட போட்டு.
யாரு?
ஹலோ, ஏர்டெல்ல இருந்து பில் கட்டலன்னு ரிமைண்ட் பண்றான்.
ஹலோ, என்னது 1 லட்சம் போட்டா நான் செத்ததுக்கு அப்புறம் 1 கோடி கொடுப்பீங்களா? நான் செத்ததுக்கு அப்புறம் அந்த பணத்தை வச்சு நான் என்ன பண்ணுவேன்? மரியாதையா போனை வச்சிரு. இருக்கிற கோபத்துக்கு ஆபீஸ் வந்து உன்னை தூக்கிடுவேன். வையா போன.
யாருடி
இன்சூரன்ஸ்காரங்க தான் நேரம் காலம் தெரியாம இவ்வளவு போட்டா அவ்வளவு தருவேன்னு கணக்கு சொல்லிட்டு இருக்காங்க.
அவங்க மேல ஏன்டி கோவப்படுற?
இல்லடி, இந்த மாடுங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே.
நீ ஒரு ஃபோன் பண்ணி பாரு.
டிஸ்டர்பன்ஸா இருக்காதா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ பண்ணு.
ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. கோவத்துல அண்ணன் பலார்னு அவன் கண்ணத்துல அடிச்சிருக்கும். அடிச்சதுல பாக்கெட்ல இருந்து போன் தெரிச்சிருக்கும். அவ்வளவுதான், முடிஞ்சது கதை.
அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது. போனை ஆஃப் பண்ணிட்டு நிதானமா உங்க அண்ணன் கிட்ட அவன் காதல் கதையை சொல்றானா இருக்கும்.
சரி, நீ கத்திக்கு போன் பண்ணு.
ஆமால, வேடிக்கை பாக்குறவன் ஃப்ரீயா தானே இருக்கணும். ஐயோ, என்னடி இவன் போன் சுவிட்ச் ஆஃப்னு வருது? உங்க அண்ணன் ரெண்டு பேரையும் கட்டி வச்சு உதைக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஏண்டி கட்டி வச்சு உதைக்கிறதுக்கு ஏண்டி போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணணும்?
டிஸ்டர்பன்ஸ் இல்லாம அடிக்கிறதுக்கா இருக்கும். நாம ரொம்ப பயப்படுறோம்னு நினைக்கிறேன்.
எனக்கும் அதான் தோணுது.
விடு பாப்போம்.
கரெக்ட் தாண்டி. அவனுங்களே பயம் இல்லாம பாக்குறேன்னு கிளம்பி போயிருக்கானுங்க. நம்ம எதுக்கு தேவையில்லாம பயந்துகிட்டு?
ஆமா, நடக்கிறது நடக்கட்டும், வர்றது வரட்டும், நம்ம ஃபேஸ் பண்ணலாம்.
ஆமா, இனிமே நாம அதை பத்தி பேச வேண்டாம். அவங்களா கூப்பிடுற வரைக்கும் அதை பத்தி நாம யோசிக்க வேண்டாம். அண்ணனை பொறுத்த வரைக்கும் இது தப்புன்னு தோணுச்சுன்னா அந்த தப்பு பண்ணதுல எனக்கும் பங்கு இருக்கு தானே?
இல்லாண்டால, ஒரு நண்பனை துரோகியா அவங்க என்ன நினைக்கிறது ஓகே, ஆனா உன்னை ஒரு தப்பான பொண்ணா யோசிக்கக்கூடாது.
ஒன்னும் பிரச்சனை வராதுல்ல?
ஒன்னும் பிரச்சனை வராதுல்ல?
ஐயோ, பில்லுக்கு கூட்டி விட்டானே, கோணி வச்சு வச்சு வாயை தச்சிருவாங்களே.
அண்ணா மாமா வந்தாரு.
வரல தம்பி.
என்னடா கத்தி, மாமா எங்கேயும் வரலையாமே?
நல்லதா போச்சுன்னு நினச்சிக்க மாப்பிள்ள. வா, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்.
இல்லைடா, மாமாட்ட சொல்லி ஆகணும். பார்ப்போம்.
I love you. எனக்கு உன்னை பிடிச்ச மாதிரி எங்க அண்ணனுக்கும் உன்னை பிடிக்கும்.
இல்லை ஃப்ரெண்டா
மாப்பிள்ளையா உன்னை பார்க்கணும்.
போயிட்டு வரேன்.
ம்.
நான் சொல்ல போகிறேன். மாமாட்ட உண்மையை சொல்லலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
1000 போய் சொல்லி கல்யாணம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ணணும்னு ஒரு பைய சொன்னது கிடையாதா?
நான் சொல்ல போகிறேன்.
மாப்பிள்ள, உன் மாமா பற்றி நல்லா தெரிஞ்சுமா அப்படி பண்ற? அவர் மட்டும் டென்ஷன் ஆனார்னு வையேன்.
அவர் என்ன செய்வாராலும் இப்போ யோசிக்க முடியாது. நான் சொல்ல போகிறேன், அவ்வளோதான்.
எப்ப சொல்ல போற?
இப்போ
என்ன மாப்பிள்ள ஒரு முன்னெச்சரிக்கையே இல்லாம படக்குன்னு சொல்ல போறேன்ற?
இல்லைடா, இதெல்லாம் இப்போ சொன்னாதான் உண்டு.
ஏய், நிஜமாவே சொல்ல போறியா?
ஆமாம்,
நீ ஒன்று பண்ணு, இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு சொல்லு.
நாளைக்கு மட்டும் என்ன?
ஏன்னா நாளைக்கு நான் ஓடிடுவேன்.
டேய், அவர் தங்கச்சியை லவ் பண்ணுறேன்னு நான் சொல்ல போகிறேன். அதில் உனக்கு என்னடா பயம்?
மாப்பிள்ள, நீ திங்க் பண்ற மாதிரி உங்க மாமாவும் திங்க் பண்ணணும்ல. உன்னோட சேர்த்து ஏன் பாடி நீ கபடி ஆடிட்டாருனா?
டேய், நண்பனுக்காக கூட செய்ய மாட்டியா?
கண்டிப்பா செய்ய முடியாது மாப்பிள்ள. இது என்ன சுதந்திர போராட்டமா அவங்க கூட சேர்ந்து கொடி பிடிச்சி நிக்கிறதுக்கு? முதல்ல வண்டி சாவியை கூட, நான் கிளம்புறேன்.
டேய், சும்மா காமெடி பண்ணாம இப்படி ஓரமாக போய் உட்காரா.
மாப்பிள்ள.
நான் அப்புறமா கூப்பிட்றேன். ஆ, என்னடா மாப்பிள்ள தம் அடிக்கிறியா?
மாமா. ஆ மாமா,
சொல்லு மாப்பிள்ள.
இல்லை சொல்கிறது கூச்சமாக இருக்குது, பயமாகவும் இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது.
ஏடா மாப்பிள்ள மூட்டு பில்டப் கொடுத்துருக்க, என்ன விஷயம்னு சொல்லு. ம், ஏடா கத்தி மாப்பிள்ளை இவ்வளோ யோசிக்கிறியா, என்ன விஷயம்னு உனக்காவது தெரியுமா? டேய் ஏடா மாப்பிள்ள என்கிட்ட சொல்கிறதுக்கு இவ்வளோ யோசிக்கிற?
இல்லை மாமா, நான் பண்ணது தப்பு தான்.
ஏன்னா இல்லை, நம்ம என்னைக்கு எதிராக சரியாக பண்ணியிருக்கேன்? நம்ம பண்ணுற நிறையா விஷயங்கள் தப்பு தானே. ஏண்டா அதுக்கெல்லாம் இப்படி யோசிச்சுட்டு இருப்பாங்க? என்ன விஷயம்னு சொல்கிற?
ஏண்டா செலவுக்கு எதுவும் பணம் கணம் வேணுமா?
சிச்சி, அது இல்லை மாமா.
வேற என்ன?
மாமா, நான் இப்படி செஞ்சிருக்கக்கூடாது, ஆனால் அப்படி ஆயிடுச்சு. அதை உங்ககிட்ட வந்து மறைக்கிறதுக்கு வேற ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஏழை ஏடா மாப்பிள்ள, சும்மா விஷயத்த சொல்லாமல் ஒரு விஷயம் இருக்குது ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தேன். ஏடா அர்த்தம்? நல்லா யோசிச்சு பொறுமையா என்னன்னு சொல்லு. ம்,
மாமா,
என்னடா?
என்கிட்ட உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. நான் பண்ணது தப்புன்னு தோணுச்சுன்னா என்னை கொன்று கூட போட்டுவிடு. இதுக்கு மேலே என் மனசில் போட்டு உழப்ப முடியல. எனக்கு ஆண்டாளை ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா. நான் அவளை காதலிக்கிறேன். நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.